தேர்தல் வாக்குறுதியின்படி பழைய ஓய்வூதிய திட்டத்தை நிறைவேற்றிட வலியுறுத்தி CPS ஒழிப்பு இயக்கம் சார்பில் தமிழ்நாடு முழுவதும் கண்களில் கருப்பு துணி கட்டி ஆசிரியர்கள் உள்ளிட்ட அரசு ஊழியர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நாகை ஆட்சியர் அலுவலகம், கீழ்வேளூர், வேதாரண்யம் மற்றும் கீழையூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஊழியர்கள் கண்களில் கருப்பு துணி கட்டி பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி தங்களது கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்களை எழுப்பினர்.
அமல்படுத்து, அமல்படுத்து, பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து. வழங்கிடு, பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய். வழங்கிடு, வழங்கிடு, பணிக்கொடை வழங்கிடு. அமல்படுத்து, அமல்படுத்து. அரசு நிறைவேற்று, நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று. ரத்து செய், ரத்து செய், CPS திட்டத்தை ரத்து செய். அமல்படுத்து, அமல்படுத்து, வழங்கிடு, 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 குடும்ப ஓய்வூதியம் வழங்கிடு. நிறைவேற்று, நிறைவேற்று, வாக்குறுதியை நிறைவேற்று. இந்த சங்கத்தின் தலைவர் திரு நாகராஜன் அவர்களையும் ஓய்வு பெற்றோர் சங்கத்தின் மாவட்ட தலைவர் MRS அவர்களை முன்னிலை வகித்திடவும் உடற்கல்வி.